நான் சொன்னாலும் இத்தனை கோடி கொடுக்கணும்னு சொன்னா நம்ப மாட்டாங்க. அவர் வண்டி எல்லாம் அப்படி கொடுத்த கணக்கோடு இருக்குது. நாங்கள் எங்கள்கிட்ட
ட்ரஸ்ட் மூலியமா இந்திய தேசிய கொடியை வந்து 8000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சிங்கிள் பர்சனாக 2 டன் கோலமாவில் வரைஞ்சி கின்னஸ் ரெக்கார்ட்.
ஐயா வந்து கௌரவிச்சிருக்கிறீங்க. இப்போ ஐயா வந்து அழைக்கிறதுக்கு வந்துருக்கீங்க. அப்போ ஐயா இப்போ போறீங்க?
அது 220 ஃபேமிலி இருக்காம் மேட்டுப்பாளையம் என்ற இடத்துல கோயம்புத்தூர்ல.
வணக்கம் ராகுல், இந்த புதிய காணொலியோட சந்திப்படை மகிழ்ச்சி. நான் இப்போ எங்க நிகழ்வு பார்த்தீங்கன்னா டிஆர் ஐயாவுடைய அறக்கட்டளை நான் நிற்கிறேன். இங்கே வந்து நாளைய தினம் மிக பிரம்மாண்டமான திருவிழா மாதிரி ஒரு உலக திட்டம் செய்ய போறார். கடந்த காணொலியில் போட்டு பார்த்துருப்பீங்க. அதைத்தான் இன்றைய நிலவரம் எப்படி இருக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்டாப் பண்ணிடுவார் ஒன்று பயத்தில் தான் வந்து நாங்கள். ஏன்னா அடுத்த நாளைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய ஆட்கள் வந்து ஒரு உதவி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது உங்களோட இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடியது நினைக்கிறீங்க என்ன இருக்குமென்ற எப்படின்னு பார்த்தா இது வந்து மா மூட்டைகள் எல்லாமே 5-5 கிலோ மூட்டைகள். இதில் வந்து 4000 மூட்டை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இந்தியாவில் வந்து அரிசி மாவு அது மாதிரி நிறைய மூட்டை அடங்கி இருக்குது. அந்த எண்ணிக்கை எங்களுக்கு தெரியல. அது மாதிரி இங்கால புத்தகம் கோப்பிகள், அதோட அங்கால சன்லைட் அப்படின்ட்டு கொஞ்சம் பொருட்கள் அடக்கி இருக்கிறோம். ஆனால் இன்னுமே வந்து முழு பொருட்களும் அடிக்க முடியலை. 4000 ஆட்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு இந்த உதவி திட்டம் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வந்து, அதாவது 11ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து அந்த வரலாறு புத்தகம் கோப்பி எல்லாம் அடுக்கிருக்கு. இங்கிலீஷ் அது மாதிரி இங்கால பேக் புக் அப்படியான இங்கால கோப்பிகள் அங்கால பார்த்தீங்கன்னா தெரியுது சன்லைட். பார்க்கக்கூடிய இந்த கொப்பி புத்தகங்கள் எல்லாமே நாளைக்கு வரக்கூடிய ஆட்களுக்கு வந்து இலவசமாக கொடுக்கக்கூடியதான். இந்த கொப்பி புத்தகம் இதுக்குள்ள பேக் பண்ணி கொடுக்கக்கூடியதெல்லாம் இந்த அதாவது இந்த கொப்பி அதாவது ஃபோட்டோலாம் அடித்து இருக்குது. நாளைக்கு அந்த படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறோம். அதை விட இங்கால பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கான யூனிஃபார்ம் இருக்குது. அதெல்லாமே நாளைக்கு கொடுக்கறதுக்காக தான் இருக்கணும். அது மாதிரி இது இப்போ கொஞ்சம் பொருட்கள்லாம் அடுக்கி இருக்கணும். இன்னும் நிறைய பொருட்கள் அடுக்கிறதுக்கு பிறகு கொடுக்க போயிடும். சோயா மீட் அப்படின்னு நிறைய பேக் பண்ணிட்டாங்க அங்கால. அது இன்னும் வரையில. ஏன்னா அன்னைக்கு 10 மணி ஆகுமா ஒரு பொருட்களை அடிக்க முடிய. தொடர்ந்து பார்ப்போம் என்னென்ன சாமான் கொண்டையிலும் என்னென்ன மாதிரி இருக்குன்றது.
எங்கேருந்து வந்துருக்கீங்க?
சென்னையிலேருந்து. சார் வந்து என்னோட ப்ரோக்ராம்க்கு வரதுக்காக நான் அவர்கிட்ட இன்வைட் பண்ணி கால் பண்ணி பேசியிருந்தேன். சரின்னு சொல்லியிருந்தாங்க. 9ஆம் தேதி வராங்க, டிக்கெட் போட்டிருக்காங்க. 15 இல்லை 16ஆம் தேதி டேட் கேட்டிருக்கோம் அவர்கிட்ட. சரி வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவரை இன்வைட் பண்ணுறதுக்காக வந்தேன்.
என்ன நிகழ்வு?
என்னோட 19வது வருஷம் ஆண்டு விழாக்காக.
ஆண்டு
ஆமாம், என்னோட ட்ரஸ்டோட ஆண்டு விழா. இந்த வருஷம் 19 வருஷம்.
நீங்கள் ட்ரஸ்ட் ஒன்று வச்சிருக்கீங்க?
ஆமாம், World Women Foundation 2000, World Women Foundation 2000 trust மூலியமா இந்திய தேசிய கொடியை வந்து 8000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சிங்கிள் பர்சனாக 2 டன் கோலமாவில் வரைஞ்சி கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணேன்.
2 டன்?
ஆமாம், சிங்கிள் பர்சனாக 5.5 மணி நேரத்தில் வரைஞ்சி ரெக்கார்ட் பண்ணேன்.
என்ன சார்?
இப்போ இன்னும் 10 நாட்டில் வரைஞ்சி ரெக்கார்ட் பண்ண போகிறோம். அடுத்து ஆகஸ்ட் மாதம் மலேசியாவில் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சிங்கப்பூர். மொத்தம் ஒரு 10 நாட்டில் பர்மிஷன் வாங்கியிருக்கோம் இது பண்ணுறதுக்காக.
ஓகே.
ரைட்டு.
இதுவிலே நியாயமான வரும் 800 rupees வரும். நான் இந்த கொஞ்சம் இந்த காசோட வேண்டிட்டான்.
ஆ
இது ஒன்று 800 rupees வரும். இப்படி எல்லாருக்குமே கொடுப்பேன். வாரம் ஒன்றும் இல்லைன்னு இல்லைன்னு மாட்டேன். நான் கடைக்கே சாமானே பொறிக்கொண்டு கொடுத்து ஆனால் சொல்லக்கூடாது. உங்களுக்கு வந்து என்ன உண்மை அது இப்போ பிளட்ல இருக்குதான்.
பிளட்ல இருக்கு. அப்ப அர்த்தம் கதைச்சா காய்ச்சிட்டு போடுமோ?
விடுவேன். நான் கணக்கில் எடுக்கிறேன். நான் அதெல்லாம் ஒன்று கணக்கில் எடுக்கிறேன். நான் அவையில ஒருத்தரையும் கணக்கில் எடுக்கிறேன் இல்லை. அவையில அது அவையில வேலை தான் செய்யறேன் நான். அது
70 வயதுலயே நீங்க கம்ப சுத்துறீங்கல்லானே.
70 64 ஆக போகுது சேர்ந்து.
74? அன்னைக்கு 70 வயதுன்னு சொல்லிச்சு நான் வந்த இதுல. 74 வயதுல கம்ப சுத்த எப்படி இருக்கு உங்களுக்கு? அது
அதெல்லாம் சின்ன காரியம்.
சின்ன காரியம்.
நான் all island wide wrestling runner up, western province அடித்து சென்ட்ரல் ப்ராவின்ஸ் அடித்து கடைசியாக ஆல் ஐலண்ட் ஸ்ரீலங்காவில் ரன்னர் அப். எல்லாம் டிஸ்ட்ரிக்ட் விளையாடினான் ஃபுட்பால் எந்த சாமான்களும். அது
அப்ப அன்னைக்கு எங்களை சொல்லிட்டு வந்தீங்க, நான் இப்ப திருப்பி சிலம்பம் பழக போறேன்.
கொஞ்சம் பழகணும், ப்ராக்டிஸ் எடுக்கணும் தெரியும்.
போவளுக்கிட்டீங்களா?
நான் ஒரு காலம் அன்றைக்கும் கூட ப்ராக்டிஸ் எடுக்காம தான் விளையாடினான்.
ஆ
ப்ராக்டிஸ் எடுத்தால் ஒரு கதையே வேறு.
எப்ப நீங்க போறீங்க பழக?
பழகணும் பார்ப்போம். இப்போ இந்த பேரன் வருவான், பேரனை பழக்கணும்.
வேலையில முடிச்சு கொண்டு.
முதல் அவர்கிட்ட அனுப்பி பேரனை பழக்கணும்.
ஆ நீங்களே பழக்கலாம் தானே பேரு?
நல்லா ஃபுட்பால் விளையாடுவான். இப்போ வாராங்க இந்த பிள்ளைகள் பேர பிள்ளைகள்.
அப்ப நீங்க இப்ப எதிர்பார்த்துறீங்களா இந்தியால இருந்து உங்களை வந்து கௌரவிப்பினம் இப்படி எனக்கு மெடல் தரணும் எதிர்பார்க்குறீங்களா?
தெரியாது, அன்எக்ஸ்பெக்டட். வேல் வந்து வந்து செய்துட்டு போயினோம். ஆனால் அதே நேரம் இப்போ இந்தியாவுக்கும் போய் எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸை படிப்பிக்க போகிறோம். எல்லாம் அதுக்கும் சொல்லுவாங்க, எங்கட நாட்டில் இருக்கிறாங்களா அங்கே அவர் போய் அங்கே தொழில் செய்கிறாருன்ட்டு அவன் சொல்லி போட்டு கிடக்குறான். அது கட்டாயம் சொல்லுவாங்க பாருங்க. இதுல என்ன எங்கட நாட்டில் போய் இருக்காங்களோ அதுக்கு தாண்டுவாங்க. இப்போ என்ன
ஐயா அவங்க அப்படிதான் ஐயா கணக்கு கதைப்பாங்களா? ஆனா அது அவங்க மனசு உங்களை போல மனசு வந்து அதுக்கு வராது. இருக்கேக்க நீங்க இவ்வளவு செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. இந்த மனசே காணும். ஆயிரம் பேர் ஆயிரம் கதைப்பாங்க. அதெல்லாம் நீங்க இப்ப இருக்கிற மாதிரியே கணக்குல எடுக்காம யாழ்ப்பாணத்துக்கு இல்லை எல்லா மக்களுக்குமே செய்து கொண்டிருக்கீங்க. கடைசி மட்டும் நீங்க செய்யணும்.
உண்மையில ஆல் ஐலண்ட் வைஸ் தான் செய்கிறேன். இப்போ எத்தனையோ இடங்கள்லேருந்து வரையணும். திருகோணமலை, அங்கே பேட்டிக்குளம், எல்லா பக்கத்துலேருந்தும் வரையணும். எல்லாம் ஒருத்தருக்கும் இல்லை என்ன செய்வோம். இப்போ இது கூட தம்பி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத க்ரௌடுக்காக வேண்டி வச்சிருக்கிறோம்.
ஆ
வருவினம் கேள்விப்பட்டு வருவினம். அது மற்ற வேலைக்கு காசு தான், கேஷ் தானே கொடுக்க போகிறோம்.
ஓகே
நான் அண்ணி நான் இதுல உயரம் வந்து 27 பேக் இருக்கு, 3 அட்டியில இருக்குது. ஆனா இந்த நீளம் எவ்வளவு நேரம் தெரியாது. நான் என்ன இல்லை.
இன்னும் வேற இப்போ வர போகுது சாமான்கள் வேற போகுது, சாமான்கள் சாமான்கள் வர போகுது, நிறைய சாமான்கள் வரும்.
ஓ அதான் அந்த அண்ணா சொல்றாரு, 11 மணிக்கு தான் சாமான் கொண்டு வாங்க, நான் அடிக்கிட்டு போயிடணுமா அப்படின்னு. அதே என்னண்டு நீங்களே போய் இந்த சாமானை பார்த்தா தான் உங்களுக்கு திருப்தியாமோ? அந்த அண்ணையாக சொன்னவையல்.
எல்லாம் பார்த்து தான் செய்வான். எல்லாரோட கதை கேட்க நான் பர்சனலாக கதைக்கு அவையில அப்படித்தான் செலக்ட் பண்ணுவேன். உடனே நம்ப மாட்டேன்.
கடைசி வரைக்கும் நம்ப மாட்டேன். இப்போ இவையல் வந்தால் வந்து பார்த்தாலும் இந்த இந்தியன்லேருந்து உமன் ஃபவுண்டேஷன் அவையில் எடுத்து தராக்களை பார்ப்பேன். நான் அப்படின்னு இல்லை, நான் அவையில் இன்டர்வியூ வைப்பேன், அப்படி தான் கொடுப்பேன். அப்படி ஒரு எல்லாம் எந்த நேரடி பார்வையில் போகிறது தனியாக இருக்கணும். முந்தி அப்படி இல்லை தம்பி, எல்லா பக்கத்தாலையும் கொடுப்பேன், கொண்டே கொடுங்க, அங்கே கொடுங்க, இங்கே கொடுங்க. இன்றைக்கு நான் சொன்னாலும் இத்தனை கோடி கொடுக்கணும்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. அவருக்கு வண்டி எல்லாம் அப்படி கொடுத்த கணக்கோடு இருக்குது தம்பி. நாங்கள் எங்கள்கிட்ட எல்லா கணக்கும் இருக்கும். ஆஃபீஸ் பார்த்து நீங்கள் தானே
கொடுக்காட்டின்னு சொல்லுவாங்க, நீங்க ஒரு வீடு வாங்கிட்டீங்கன்னா அதை கொடுத்துருக்கலாமே சார், அதுக்காண்டு கொடுத்தா சொல்லுவாங்க அதிகமாக கொடுக்குறாரு. அதை வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும் சார்.
ஐயா நீங்க வந்து அந்த ஆக்களோட பழகுற விதம் வந்து உண்மையிலேயே பிடிச்சிருக்கு. எல்லாரோடையும் போய் சந்தோஷமா கதைச்சு எல்லாரும் அப்படி இருந்தா மாட்டேன், உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு.
ஓகே, நன்றி ஐயா. நாளைக்கு நல்லா கொடுத்து முடிச்சிருங்க. நாங்கள் அப்படி சப்போர்ட் பண்ணுவோம். நாங்கள் வந்து நிற்போம் தானே எப்படியோ.
நீங்களுமே ஹெல்ப் பண்ணலாம் எனக்கு கொடுக்குறது கூட பார்த்து அது இந்த நிலைமை என்று நீங்களே காசையும் தந்துடுவோம் கொடுக்கலாம்.
நாங்கள் நாங்கள்
யாரு கொடுத்தாலும்
நாளைக்கு வந்து நாங்கள் வந்து
சரி ஐயா, நன்றி, ரொம்ப நன்றி ஐயா.
நீங்கள் வேறு இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க தானே?
நான் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் சொல்லி
அகரம் ஃபவுண்டேஷன் கேள்விப்பட்டேன்.
அதுல உதவி செய்ய வந்திருந்தேன். சொல்லுங்க, யாழ்ப்பாணத்தை இவ்வளவு பேர் அண்ணன், யாழ்ப்பாணத்தை இவ்வளவு பேர் இவ்வளவு ரத்தம் சிந்தி எடுக்க எடுக்க இப்ப எடுக்காங்க கதைச்சு போட்டு எங்க
இல்லை,
இல்லை, ஒரு பொலிட்டீஷியன் தான் ஒரு தரம் ஒன்றும் செய்ய காணையில் தம்பி. என்னட்டு தானே யாழ்ப்பாணத்தை தர சொன்னான். எனக்கு நீங்கள் செக்யூரிட்டியும் தர தேவையில்லை, ஆஃபீஸும் தர தேவையில்லை, இந்த எல்லாம் கிடக்குது. மற்ற ஒரு காசும் தர தேவையில்லை, 1 ருபியும் தர இல்லை.
நீங்க எப்படி கேட்டதுக்கு எக்கச்சக்க நீங்க சோசியல் மீடியால பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எக்கச்சக்க பேர் அந்த பேட்டா போட்டிருந்த இவ்வளவு பிரச்சனை நடந்து யாழ்ப்பாணம் இல்ல, நீங்க இப்படி சிம்பிளா கேட்டோன்னே ஒரு 10 கோடி 20 கோடிக்கு உதவி செய்த உடனே தூக்கி தந்துருவோம். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது யாரு கேட்குறதா?
சோசியல் மீடியால பார்த்தோம்.
இல்லை, அப்படி கேட்டாக்க அவங்கள நம்ம இண்டி வரைக்கும் பார்க்குறோம் இல்லை. இப்போ நீங்கள் எடுத்துட்டு போறீங்க, நீங்கள் போட்டா நான் உங்களுடைய பார்க்க மாட்டேன் தம்பி.
அதான்
எனக்கு நேரமில்லை நான் பார்க்கறதுக்கு அப்படியெல்லாம் ஆடிக்கொண்டு திரிகிறாள்.
என்ன
ஆனா என்னன்னு சொல்றது, ஒரு நல்ல ஆளுன்னு கையில வந்து யாழ்ப்பாணம் கிடைச்சா ஒரு நல்ல விஷயம் தான்.
எனக்கு என்ன, நீங்கள் நினைச்சா எடுத்துடலாம் தானே.
ஐயாண்ட கையில
நீங்கள் எல்லாரும் நினைச்சா
எங்களால முடிஞ்சேன்னு சொன்னா நாங்க கட்டாயம் எடுத்துருவோம் ஐயா.
எடுத்துடலாம் தானே. கண்டிப்பா சரிதான்.
ஒரு நாள் முதல்வர் ஆச்சும் இருக்கணும் ஐயா. நாங்க ஒரு நாள் ஆச்சும் முதல்வர் இருக்கணும்.
அப்படிதான் சொன்னான். ஒரு மாதம் தந்து பாருங்க, ஒரு மாதத்துல எப்படி அதிரக்கூடிய மாதிரி இருக்கும், அதிரடி அந்த மாதிரி தான் இருக்கும்.
இப்படி வந்து ஒரு தரம் வந்து அது ஒரு சவாலை வந்து ஒன்று விட மாட்டேன். ஐயா வந்து ஒரு துணிச்சலா வந்து அந்த ஒரு சவாலை ஒன்று விட்டுருக்காரு.
வேற இப்போ அன்றைக்கு நான் அன்னைக்கெல்லாம் ஒரு 30 20 30 பேர் வருவீங்க போல இருக்கு யூடியூப்காரர்.
கூட கூட அதுக்கான பேரு போடும் ஐயா.
ஆ அண்ணன் இப்போ நானா உண்டு. இப்போ உங்களை போல பிள்ளைகளால தான் நான் எனக்கு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. கொமெண்ட் போடுறவங்களை வந்து நீங்கள் போடாதீங்க, அந்த ஆள் பார்க்காது, உங்களோட கொமெண்ட்ஸையும் பார்க்காது, அது அச்சு துப்பி போட்டு கிடக்கும். அப்போ அந்த ஆளுகளெல்லாம் கணக்கில் எடுத்து அதான் மட்டும் நீங்கள் போட்டு விடுங்க, சரியா?
நிலவை பார்த்து நாய் குலைச்சா நிலவுக்கு நடமும் நாய்க்கு நடவும்.
அதுதான். நாளைக்கு வெள்ளன போகணும்.
கதைக்கல எடுத்துட்டீங்களே.
நாளை கொண்டு
நாங்களும் எடுத்துக்கொண்டு வந்து இன்றைய அவர் கணவரோட கதைச்சிட்டாரு அம்மா.
நாளைக்கு பலாலியில் ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக போகிறோம் நாளைக்கு. விளங்கிச்சா? நாளைக்கு அதாவது அதிகமாக 3 மில்லியன் ருபீஸ் கூட முடியும், 6-7 மில்லியன் ருபீஸ் முடியும். அந்த ஆமி அவையெல்லாம் செய்யணும் எனக்கு.
அது எங்க நடக்குது ஐயா?
இலங்கை இராணுவம் பலாலியில் ஒரு கிராமத்துக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் கொடுத்து கொண்டு லைப்ரரி, மேத்ஸ் கிளாஸ் எல்லாம் எல்லாம் உள்ளதுகளை போட்டுருவோம் நாங்கள். முழு இதுவும் இருக்கு. ஒரு கிராமமே அந்த அதுக்கு இதெல்லாம் சொன்னால் நான் முழு ஃபண்ட் பண்ணுறேன் 3 மில்லியனுக்கு மேலே. என்ன கேட்க போறீங்க?
இப்ப நாளைக்கு என்ன மாதிரி உங்களோட உதவி திட்டம் வந்து இருக்க போகுது ஐயா?
உதவி திட்டமா? அது சக்கை போடு போடும் எல்லாம் எல்லாம் இருக்கு.
ஆடலும் பாடல் நிகழ்ச்சியில இருக்கு ஐயா.
ஆட்டலும் ஆடலும் இருக்கு, பாடலும் இருக்கு.
உங்களோட கொமெண்ட் தானே இப்ப என்ன யாழ்ப்பாணத்தை வாங்குவோன்ற கொமெண்ட் தானே இப்ப ஓடிக்கொண்டு ட்ரெண்டிங்.
ட்ரெண்டிங்ல போய் கொண்டிருக்கு.
எனக்கு அதை பத்தி என்ன சொல்றீங்க ஐயா?
இது ரெண்டுமே இங்கே வருவார் நினைக்கிறேன். நேற்று இந்த கவிகரன் கவி கருணாயக்கா அவர் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருந்தவர் ரணில் இருந்ததில் அவர் நேற்று அடித்து கேட்டோம் வருவினம் என்ன பிரசிடென்ட் இங்கே வருவார்,
எப்ப வருவார் என்ன
அதிகமாக எண்ட் ஆஃப் this month வருவார். நான் அதுக்காக நான் இந்தியா போயிட்டு திரும்பி அங்கெல்லாம் நிறைய செய்ய இருக்கு இந்தியாவிலே. அதுக்கப்புறம் மலேசியா போகிறேன். மலேசியாவில் கூட ஒரு ஒரு அனாதை இல்லம் இருந்திருக்கான். அந்த அந்த இல்லத்துக்கு கூட ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்கு எனக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய இடம், நல்ல ஒரு அளவுக்கு காசு எல்லாம் இருக்கிற இடத்துல கூட இப்படி ஒரு இருக்கிறன்றதை கஷ்டமாக இருக்குன்றாலும் நான் போய் அதையும் செய்யத்தான் இருக்கிறேன்.
தமிழர்கள் இருக்கிற முகாம், தமிழர் வாழ்கிற முகாமில என்ன செய்யற பிளான் இருக்கு ஐயா?
ஓ அது 220 ஃபேமிலி இருக்காம் மேட்டுப்பாளையம் என்ற இடத்துல கோயம்புத்தூரில். அப்போ அந்த அந்த இதில் போய் எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். இப்படி தான் பெரிய பொதி இப்படி பண்ணோம், புதிய சாக்கு மூட்டை பொதி. அங்கேருந்த ஒரு 5000 ரூபாய்க்கு வேணா இந்த ஒரே சாமான். இந்தியா காசு 2000 ரூபாய்க்கு வேணாலும் போட்டு பின்னாம் பெரிய பொதி ஒரு மாதத்துக்கு 1.5 மாதத்துக்கு காணும். முந்தி போன தடவையும் போய் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வேலைக்கெல்லாம் கொடுத்தேன் நான் பொதி. அதை விட சென்னையில் உள்ள ஒரு அகதியாள் முகாமத்திலையும் போய் கொடுத்துட்டு வந்தேன். எத்தனையோ பிள்ளைகளுக்கு, எத்தனையோ குடும்பங்களுக்கு இதெல்லாம் கொடுத்து போட்டு தான் வந்தேன். அதோட உங்களுக்கு தெரியுமா, அதெல்லாம் தெரியாது. அதுக்கு அந்த போண்டாமணி அவன் பிள்ளைக்கெல்லாம் நான் 1 லட்சம் ரூபா கொடுத்தேன்.
போண்டா.
1,05,000 ரூபா இந்தியா காசு கொடுத்தேன்.
இந்தியா காசு
இங்கே காசு 4 லட்சம் கொடுத்தேன்னா நம்ம அங்கே கொண்டே 1,05,000 ரூபா கொடுத்தோம். அப்படி செய்கிறது தான். அவங்க இவங்க அப்படி கேட்குறாங்க இப்படி கேட்குறாங்க, அதெல்லாம் கணக்கு எடுக்கிறது இல்லை. சொல்லுங்க, அதால் கணக்கா எடுக்காப்ப அப்படியே சொல்லுங்க, அந்த கணக்கு எடுக்காது என்று சொல்லுங்க.
நீங்க
நீங்கள் வீணா வாயில தான் அப்படி சொல்லி விடுங்க.
நீங்கள் வந்து யாழ் மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவி வந்து இன்னும் செய்யணும். இதெல்லாம் நீங்க கணக்கெடுக்க கூடாது.
வேலை கணக்கு எடுக்க மாட்டேன், செய்கிறேன்னா இருக்கிறேன் பாருங்க.
இன்னும் வந்து யாழ் மக்கள் வந்து உங்களை தான் நம்பி இருக்காங்க. வந்து நீங்கள் நிறைய உதவி செய்ய வேணும். என்ன
அதான் இப்போ எனக்கு ஒரு பெரிய ஒரு பொசிஷன் கிடைச்சேன்டா எனக்கு எத்தனையோ பில்லியன்ஸ் ருபீஸ் பில்லியன் டாலர்ஸ் வரும். எத்தனையோ இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களான்னு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒருத்தட்டையும் இப்போ காசு பண்ணுற இல்லை தானே, எல்லாமே இந்த ஓன் மணி தானே. இதை கேட்டோம் நாங்கள் இப்போ எல்லாம் அங்கே இன்கம் டேக்ஸ் ஆகுது இல்லை, இப்போ எல்லாம் அப்படி கேட்க மாட்டாங்க. கேட்ச நல்லா கொடுப்பேன் நான். எல்லாம் நான் ஒஃபிஷியலாக வச்சிருக்கேன், வேலுக்காக எல்லாம் எடுத்தும் வச்சிருக்கேன். எல்லாம் நான் ஒஃபிஷியலாக கொண்டாடுற காசு தானே. நான் என்ன களவெடுத்தா கொண்டாடுறேன், எல்லாம் இன் டேக்ஸ் பே பண்ணாதான். அங்கே சுவிட்சர்லாந்து இருந்தாலும் இங்கேயும் சரி. இப்போ எந்த பிள்ளைகள் கூட 3 பிள்ளைகள் இருக்கு, ஒரு தனியில் வருமானம் இருக்கு. நம்ம இந்த மால் மூத்தல மூணு 4 பேரும் ஒவ்வொரு மாதத்துக்கு குறைஞ்சது 3 கோடியிலேருந்து 4 கோடி ரூபா மட்டும் மிச்சம் பிடிப்பேன். அவ்வளவு என்னது காசை எல்லாரும் அனுப்படி என்றா அனுப்புவாள். நான் அவ்வளவு விதம் கேட்கிறேன் இல்லை. இப்படி ஒரு பொசிஷன் என்றா நான் காட்டோன் மடி அனுப்புங்கன்னு சொல்லுவேன். நாட்டை என்னட்டா நானா அப்படி இப்படி காட்டி தான் செய்வேன். ஒரு மாதம் தந்து பார்க்கட்டும், தருவாங்க. நான் தனியில நேரத்தானே கேட்பேன். நீ தந்திருந்தா உனக்கு இப்படி என்று நமக்கு தான் போட்டு சொல்லணும், உங்களுக்கு தான் நானே கட்டிக்காரன். மற்ற எல்லாரும் இப்போ வருவான் இல்லை. இப்போ சஜித் பிரேமதாசன் செக்ரட்டரி வருவா, இப்போ வருவார். ஒரு வாரம் 15 நிமிஷத்துலேயே வருவா. நின்றீங்கன்னாலும் அவர்கிட்டையும் போட்டி எடுக்கலாம் நீங்கள்.
நாளைக்கு வந்து ஐயா எவ்வளவு பொறுமதியான கொஞ்சம் வந்து நீங்கள் எவ்வளவு சரி எவ்வளவு கொடுப்பீங்க?
அது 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 எவ்வளோ அது எவ்வளோ கொடுப்பேன்,
என்ன பொறுமதியாண்டு இல்லை, எவ்வளவு ஐயா வந்து நாளைக்கு வாராங்க
வெறும் அதிகம் இல்லை. நான் கலைக்க மாட்டேன், கொடுப்பேன். நான் கலைக்க மாட்டேன், கொடுத்து கலைக்க மாட்டேன்.
கொடுத்து கலைக்க மாட்டீங்க என்ன? நாளைக்கு எத்தனை இருக்கும் வந்து 8 மணி.
8 மணிலேருந்து நான் அந்த அங்கே பராளியில் அதை ஓப்பன் பண்ணி போட்டு வந்த கையோட பூர நாளுக்கு நல்ல நல்ல நேரமாக வந்த நேரத்தில் இலங்கை யாழ்ப்பாண கட்டளை தளபதி, யாழ்ப்பாண மாவட்ட கட்டளை தளபதி அவர் தான் இலங்கைக்கே வரப்போகிறார் கொமாண்டரா முழு இலங்கைக்கு. என்னோட எல்லாரும் நல்லா இதுதானே. அது கூட எழுதுவாங்க, இவர் ஆமிக்கு வால் பிடிக்கிறார், சும்மா இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க? அங்கே போய் அதுக்குள்ள நிற்கிறதும் இங்கே போய் நிற்கிறதும் இப்போ LTT அவையிலோட நிற்கிறதும் ஆயிருக்க. நாங்கள் அங்கேயே அப்போ இருக்க எத்தனையோ உதவி செய்ய நாங்கள் எல்லாருக்கும் அவளுக்குண்டு இல்லை, கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு தான் உதவி செய்ய. நான் சண்டை பிடிக்கிறது கொடுக்கல. அது எவ்வளோ கோடி கொடுத்தது இந்த இரணவோட பால் ஃபேக்டரியும் கட்டி கொடுத்தேன் நான் தான். இரணமாடு அதுக்கு எத்தனை மெஷினரி எத்தனை நல்லின மாடுகள் வண்டி கொடுத்தது. இப்போ கதைச்சு பார்க்கறது நான் ஒன்றும் களவு இல்லை, பொய் இல்லை. எல்லாருக்கும் கஷ்டப்படுறாக்களுக்கு தான் பண்ணி கொடுக்குறானே ஒழிய சண்டை பிடிங்க ஒன்றும் பண்ணி கொடுக்கல. எல்லாரும் என்ன ரெண்டு பேரும் தியாகி அமைஞ்சதால அதை வச்சே இங்கே எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. இவர் இது என்ன தியாகி, என்ன பிரச்சனை, இது தியாகி இவன் மாதிரி இவர் ஒன்று தியாகி ஒன்றும் செய்யலாதுன்னு. நான் இந்த பாட்டுக்கு இன்றைக்கு 52 53 வருஷம் வெளிநாட்டில் இருக்கேன், போய் வருவேன். அப்போ 3 தரம் வந்து போவேன். இப்போ 3 தரம் அங்கே போய் வரேன் கொஞ்சம் கொஞ்சம். அப்படி எல்லாம் நடக்குது, நடக்கட்டும் பார்ப்போம். தஜ்ஜலா நீங்கள் என்ன மாதிரி, நான் என்ன இப்படி ஒரு நாடு ஒன்று கிடைச்சேன்டா நீங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ண. நான் தனி நாடு கேட்கல, ஒரு பாதி தாங்கோ ஒரு இது அவ்வளோதான். கவர்னராக தான்
இது முன்னாடி காட்டுறேன்.
ஐயா யாழ்ப்பாணத்தை வாங்கினாக்கா
கவர்னரா தானி நாடு கேட்க மாட்டோம். ஐயோ இப்போ வேண்டாம் எங்களுக்கு, எங்களுக்கு அப்படி எல்லாம் இல்லை. எங்களுக்கு யாழ்ப்பாணம் ஒரு இது தந்தீங்கன்னா நாங்கள் செய்து காட்டுவோம். நீங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்க, எல்லாம் இறங்குவீங்களா?
ஓமா
ஒரு ஆள் ஒரு ரோட்டை பார்த்தா 4 பேரை வச்சு வேலை செய்வீங்க. நீங்கள் எல்லாம் எல்லாம் டிப் டாப்.
ஐயா, இந்தியாவில் சீமானுக்கு இப்ப இளைஞர் சமுதாயம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு காலம் அப்படி வந்தாரு, இளைஞர் சமுதாயம் பின்னணி இருக்கும்.
நல்ல ஆளை நெப்புட்டிங்க. நாளைக்கு போய் விஜயகாந்த் வீட்டையும் போய் பார்த்துட்டு வருவோம்.
சீமானையா சந்திக்க போவீங்களோ?
சீமான் ஐயா அவன் ப்ரோ, சீமான் ஐயா என்ன தெரியாது. சீமான் ஐயா பார்த்தீங்களா, ஒன்றுமே இல்லை, ஒரு ஓட்டுமே இல்லை, ஒன்றுமே சும்மா அவர் சும்மா அதை இப்போ நான் பிரபாகரன் தான் சாப்பிட்டான் ஆண்டுவார்.
இப்ப அதான் நெட்டு
நைட்டு ராத்திரி முன்ன அங்கே நிற்க அவர்கிட்ட விட்டான்னு சாப்பாடு ஆண்டுவார்.
அதானே
அதெல்லாம் சும்மா விளங்கிச்சு அரசியல்.
அரசியல்.
ஜப்னா ரஜித்தும் அங்கே அவரோட சாப்பிட்டு வரணும். ஆ ஆமாக்காருக்கு என்ன அதுக்கு என்ன உலகம் சென்றாப்புல நீங்கள் இன்னும் கொஞ்சத்தால களைச்சேன்டா ஒரு 2 ட்ரிங்க் அடிப்பேன்.
அதெல்லாம் பெரிய காய்ச்சல் வரப்போகுது, பிரச்சனை இல்லை. அதுக்கு பிடிக்கும்.
அது பிரச்சனை இல்லை. அதுக்கு என்ன தெரியும், நான் என்ன நான் குடிக்க மாட்டேன்.
அதான்
எல்லாம் சரி அப்படி இப்படி எல்லாத்தையும் கதைச்சு போடுங்க, பிரச்சனை இல்லை. இப்போ இன்றைக்கு சரியான இடம் இருக்கு தான் எதான் யோசிக்கிறேன். சுற்றி சுற்றி ஆக்கள் கடைசியா இதோட ரோடே பிளாக் பண்ணிடுவாங்க.
ஓகே ஐயா.
இந்த பர்த்டே தெரிஞ்ச நான் 30 40,000 பேர் வந்து ரோடே பிளாக் பண்ணிட்டாங்க.
ஓ லைட் எரியுது இல்லாட்டி கதை முடிஞ்சு.
தெரியுது. நாளைக்கு ஒரு மப்பு வந்தார மாதிரி இருந்தா இல்லை வேணையா, வெயில் அடிச்சேன்னா கொஞ்சம் கஷ்டம் ஆகும்.
இவரே நாளைக்கு மப்ப அடிச்சான எல்லாருக்கும் சொல்றாரு.
மப்படி
இல்லையா,
ஐயாக்கு மப்பா இல்ல, ஐயாக்கு மப்பா இல்ல.
இவர் எனக்கு ஐயா மப்ப அடிச்சா எல்லாருக்கும் சொல்றேன், நான் அடிக்கிறேன் இல்லை.
கமெண்ட் சொல்லி விட்டுறாங்க.
இது முடிஞ்சா தான், முடிஞ்ச அப்புறம் அடிப்பேன். எல்லாம் முடிஞ்ச பிறகு ஆ
இப்போ வந்து இன்னும் ஐயா நீங்க இது நிறைய உதவி செய்யணும்ன்றது எங்கட யூடியூப் உங்களை வாழ்த்துறோம்.
உங்களால தான் இவ்வளவு தூரத்துக்கு வந்தது, உங்களால தான். நான் உங்களால தான் இவ்வளவு தூரத்துக்கு பேர் வந்தது.
யூடியூப் சங்கம் வாழ்த்துறோம்.
எனக்கு அந்த உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைச்சது. ஓடி ஓடி வருவாங்க, எல்லா இடம் வருவாங்க, அங்கே இங்கே எல்லாம் வருவாங்க. இன்றைக்கு 12 மணிலேருந்தே ஜனம் பெற துவங்கி இருந்தாங்க. இரவுக்கு வந்தார். இப்போ
மற்றது நீங்க வந்து
நிறைய இருக்கு. இப்போ அங்கே கொண்டு வந்து வைக்க போகிறாங்க. தலானி எல்லாத்துக்கும் இதெல்லாம் வயசு வந்தாக்களுக்கு தலானி கொடுக்குறது, பாயல் எல்லாம் எல்லாம் இருக்கு. இப்போ வந்து அடுத்த டைம்லேருந்து யோசிச்சு கொண்டு நிற்கிறோம்.
மற்றது டோக்கன் கொடுத்து.